ஆரம்பிக்கலாமா?
முதல்வர் ஸ்டாலின் ஒழிக என கூறிக்கொண்டே pongal பரிசு தொகுப்பை ரோட்டில் கொட்டிய முதியவர் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
என்ன பதினெட்டு patti வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
பொங்கலுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நான் வரவேற்கிறேன், அப்பயே வரவேற்றிருக்கேன், நான் அதை வேண்டாம்னு சொல்லல. இந்த ஐயாயிரத்துக்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறா? ஆக அந்த ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்டு இடம் பெற்றேன்.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூறிக்கிட்டு இருக்க. முதல்ல பொண்ணை வர சொல்லியா?
மாமா மின்னல்
அவங்க தான் சொன்னானுங்க ஐயாயிரம் ரூபாய் தாரம் ஓட்ட போடுங்கன்னானுங்க, நாங்க போட்டுட்டோம். இப்ப என்ன காசு கொடுக்காம சும்மா வெறும் அரிசியவோ மசாலையும் கொடுத்து விடுறானுங்க. இதை வச்சா நாங்க pongal கொண்டாட வடுவா வந்தான்னாக்கி வடுவாக்க பிச்சிருவேன்.
மச்சான் சாச்சு விட்டா மச்சான்.
இது வந்து கொடுக்க சொன்னதே நாங்கள் தாங்க. நாங்கள் ஆக்சுவலாக அஞ்சாயிரம் ரூபா கொடுக்க சொன்னோம். கொரோனா காலத்துலேருந்தே வந்து தலைவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒவ்வொரு ரேஷன் அட்டை அட்டையை வச்சிருக்கவங்களும் அஞ்சாயிரம் கொடுங்க அப்படின்னு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்போ சொல்றேன் ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாது, இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுங்க மக்களுக்கு வந்து இந்த ஐயாயிரம் ரூபா நாங்கள் சொன்னோம், அந்த ஐயாயிரம் கொடுங்க தான் நாங்கள் சொல்றோம்.
நீ ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, mk stalin mk stalin கொடுக்குற நீ இந்த மக்களுக்கு என்ன பண்ணிக்கிற? இத ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்க தகுதி இல்லையா? உனக்கு தகுதி இல்லையா?
கூட தொகை வழங்கப்படலன்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அது எதுவும் அரசு
முதலமைச்சர் தான் முடிவு எடுப்பாங்க, எனக்கு தெரியாது.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
இப்போ சொல்றேன் ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாது, இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுங்க மக்களுக்கு வந்து இந்த ஐயாயிரம் ரூபா நாங்கள் சொன்னோம், அந்த ஐயாயிரம் கொடுங்க தான் நாங்கள் சொல்றோம்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
பரிசு தொகை தொகுப்போட ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னா நிதி இல்லைன்னு சொல்றாங்க. இது வெட்கக்கேடு இல்லையா?
பேட்டா எங்க மாத்துறானுங்க, எல்லாம் மாச சம்பளம் தான். அதுவும் பொங்கலையும் புளியரையும் போட்டு கழிச்சு போறானுங்கம்மா.